ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. எங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் சளி பிடிச்சிருந்துச்சி, ஃபீவரும் இருந்தது. அதனால் சரி தூதுவளை வாங்கி ரசம் வைப்போம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கூறு வந்து பத்து ரூபான்னு தந்தாங்க. இது வந்து துவையலாக செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க, குழம்பு வச்சாலும் சாப்பிட மாட்டாங்க. ரசம்னா அப்படியே ரசம் நினச்சி ஊற்றி சாப்பிட்ருவாங்கன்னு சொல்லிட்டு நான் ரசம் மாதிரியே செஞ்சேன். நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். காம்பும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சிடலாம், தண்ணி சேர்க்காம. அரைச்ச பிறகு ரெண்டு தக்காளி, பூண்டு, சீரகம் எல்லாம் சேர்த்து அரைச்சிட்டேன். நம்ம இப்போ தாளிப்பு கொடுத்துடலாம். அவ்வளோதான், தாளிச்சாச்சு. தாளிச்சிட்டு கொஞ்சமாக புளி சேர்த்து உப்பு, பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து லைட்டாக கொஞ்சம் வரப்ப ஆஃப் பண்ணிடுங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிரும். சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் டம்ளரில் ஊற்றி தான் குடித்தோம், நல்லா இருந்தது. அப்புறம் நான் முடிச்சுட்டு என் பையனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போனேன். பக்கத்துலேயே கல்யாண மண்டபம், அந்த கல்யாணத்துக்கு போகணும். அப்புறம் போயிட்டு நாங்கள் மொய் செஞ்சு சாப்பிட்டுட்டு வந்தோம். இந்த மண்டபத்துக்கு பின்னாடி தான் ஸ்கூல் இருக்குது. இதை முடிச்சுட்டு அப்புறம் தம்பி பார்க்க சாப்பாடு கொடுக்க போயிருந்தேன். அவங்க பாருங்க, எல்லாம் சாப்பிட்டுட்ருக்காங்க. தம்பி சாப்பாடு ஊட்டியாச்சு. இவங்கெல்லாம் என் செல்லை பார்த்துட்டு வீடியோ எடுக்க சொன்னாங்க. அவன் மிஸ் இல்லை. ஒருத்தன் சாப்பாடை சாப்பிடாம மூடி வச்சுட்டு நான் சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருந்தான். நல்லா பேசிட்டு இருந்தான். அப்புறம்.